பொதுவாக பைபிளில் நீங்கள் படிச்சீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம், 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்திற்கு வேதத்தை திறந்து 11ஆம் 12ஆம் வசனங்களை நீங்கள் கவனிக்கணும். 1 தீமோத்தேயு 2:11 வாசிங்க. ஸ்திரீயானவள்
அடக்கமுடையவளாயிருந்து
எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாய் இருந்து
அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள்.
அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள்.
உபதேசம் பண்ணவும், புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும்,
உபதேசம் பண்ணவும், புருஷன் மேல அதிகாரம் செலுத்தவும்
ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை.
நான் ஸ்திரீக்கு உத்தரவு கொடுக்கவில்லை.
அவள் அமைதலாயிருக்க வேண்டும்.
அவள் அமைதலாக இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துக்கு பைபிளை திருப்புங்க. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தில் 34ஆம் வசனம், 14:34.
சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள்.
சபைகளிலே உங்கள் ஸ்திரீகள் பேசக்கூடாது,
பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை.
பேசும்படி அவர்களுக்கு உத்தரவு இல்லை.
அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும்.
அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும்.
வேதமும் அப்படியே சொல்லுகிறது.
வேதமும் அப்படியே சொல்லுகிறது. ஸோ இந்த வசனங்களின் அடிப்படையில் பழங்காலத்தில் அந்த நாட்களில் புதிதாக அதாவது பொதுவாக பெண்கள் ஊழியம் செய்ய மாட்டார்கள். ஏதோ ஊழியக்காரன், புருஷன் ஊழியக்காரனாக இருந்தால் அவர்களுக்கு பின்னால் இருந்து அவர்களுக்கு வேண்டிய ஒத்தாசைகளை உதவிகளை செய்வதோடு நிறுத்தி கொள்வார்கள். அவர்கள் ஃப்ரண்ட் லைனில் வரமாட்டார்கள். ஏன்னா ஸ்திரீயானவர்கள் சபையில் பேசக்கூடாதுன்னு பவுல் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த நாட்களில் பெண்கள் பிரசங்கிப்பது ரொம்ப எங்கேயாவது ஒரு ஆயிரத்தில் ஒன்றாக இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ நான் உங்கள் மத்தியில் இந்த சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஏன் அப்படி பவுல் பேசினார் என்றால், கலாச்சாரத்தின் பின்னணியில் ஒவ்வொரு நிருபங்களும் அந்தந்த கலாச்சாரத்தின் பின்னணியில் எழுதப்பட்டது. ஸோ கலாச்சாரத்தின் சூழலில் எழுதப்பட்டதுனால அவர் அப்படி எழுதியிருந்தாலும் நம்ம வேதத்தில் பெண்கள் ஊழியம் செய்ததற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குன்னு நீங்களே என்கிட்ட சொல்வீங்க இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெய்னார்ட் போங்கே என்ற ஒரு பெரிய சர்வதேச சுவிசேஷ ஊழியர் வாழ்ந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தன் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்து கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு போயிட்டார். ரெய்னார்ட் போங்கே ஆப்பிரிக்கா கண்டத்தையே அசைத்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ரெய்னார்ட் போங்கே ஊழியத்தில், அவருடைய ஸ்தாபனத்தில், அவருடைய அலுவலகத்தில், அவருடைய குருசைட், அவருடைய நற்செய்தி கூட்டங்களில் கவுன்சிலர்ஸ், வாலண்டியர்ஸ் நிறைய பெண்கள் இருப்பாங்களாம். நிறைய பெண்கள் இருப்பாங்க ரெய்னார்ட் போங்கே ஊழியத்தில். எனக்கு சர்வதேச ஊழியர்களில் நான் அதிகமாக நேசித்த ஒரு வல்லமையான ஊழியர் டாக்டர் பில்லி கிரகாம், அடுத்தது ரெய்னார்ட் போங்கே என்ற ஒரு பெரிய தேவ மனிதன். அவர் சென்னை கூட வந்திருக்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் கூட ரெய்னார்ட் போங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே வந்து ஊழியம் செய்தார். ஒரு நாள் அக்கினி முகாம் ஒன்றை நடத்தினார். அதிலெல்லாம் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதர். அவருடைய பூர்வீகம் ஜெர்மனி தேசம். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தன்னுடைய ஊழியத்தை அவர் அமெரிக்கா புளாரிடாவுக்கு மாற்றினார். கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதர். அவரிடத்துல ஒரு முறை நேரடி இன்டர்வியூ நடந்தது. ஒரு டெலிவிஷன் நேரடி ஒளிபரப்பு, நேரடியாக லைவாக கேள்விகளை கேட்கிறார்கள். அதில் திடீரென்று ஒரு கேள்வி, பெண்கள் சபையில் பேசக்கூடாது என்று பவுல் சொல்லுகிறாரே, உங்கள் ஊழியத்தில் பார்த்தா ஏகப்பட்ட பெண்கள் ஊழியம் செய்கிறாங்க, கவுன்சிலர்ஸாக இருக்காங்க, வாலண்டியர்ஸாக இருக்கிறாங்க, worship நடத்துகிறாங்க, ஜபம் நடத்துகிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே திடீர்னு ஆன் the spot இந்த கேள்வி வந்த உடனே அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே திடீர்னு ஒரு நிமிஷம் அவர் யோசித்த உடனே டக்குன்னு ஆவியானவர் அவருடைய இருதயத்தில் ஒரு அருமையான ஒரு காரியத்தை போட்டார். அவரே அதை தன்னுடைய பிரசங்கத்தின் நடுவே சொல்லுவார். என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது ஒரு குளம், அந்த குளத்தில் அந்த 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 குளக்கரை ஓரமாக ஒரு பெண்மணி நடந்து போகிறாள். திடீரென்று ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒரு ஆண் குரல் சத்தம் கேட்கிறது.
திடீர்னு அவள் திரும்பி பார்க்கிறாள். ஒரு ஆண் அந்த குளத்தில் தண்ணீரில் அப்படியே மூழ்கி கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிக்கிட்டே வருகிறான். முதல்ல தலை, முகம் எல்லாம் உடம்பெல்லாம் வரைக்கும் தெரிந்தது. அவர் தலை மூழ்குகிறது, கை மாத்திரம் தெரிகிறது. அப்போது அந்த பெண்மணிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சுற்றி முற்றி எல்லாவற்றையும் பார்க்கிறார், ஒரு ஆளும் இல்லை. வேற வழியே தெரியாம, அவளுக்கு நீச்சல் தெரியும். உடனே அந்த குளத்தில் குதித்து அந்த மனுஷனுடைய தலைமுடியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து அந்த மனுஷனை அந்த குளக்கரையில் வைத்து, அதற்குள்ள அவர் தண்ணியெல்லாம் நிறைய குடிச்சிட்டார். வயிற்றை ப்ரெஸ் பண்ணி அந்த வாய் வழியாக தண்ணியெல்லாம் வெளியே வந்து அந்த மனுஷனுடைய உயிரை அவள் காப்பாற்றினாள். அதை சொல்லும்போது அவர் சொன்னார், இதே போலதான் உலகம் இன்றைக்கு பாவத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறது, சாபத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறது, அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் உலகம் மூழ்கி கொண்டிருக்கிறது. மூழ்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ஆத்துமாவை காப்பாற்றுவது ஆணா பெண்ணா என்பது இப்பொழுது கேள்விக்குறி இல்லை. காப்பாற்றப்படுகிற மனுஷன்தான், ஆத்துமா தான் முக்கியம் என்று அவர் சொல்லி அந்த கேள்விக்கு ஒரு தரமான பதிலை அளித்தார். இந்த செய்தியை நான் இன்னைக்கு ஆயத்தப்படுத்தும் போது எனக்கு அந்த சம்பவம் நினைவுக்கு வருகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் பிரியமானவர்களே, நல்ல நிறைய பெண்கள் செய்திகளை கேட்கிறீர்கள், நிறைய ஆண்களும் செய்திகளை கேட்கிறீர்கள். என்னை போல மற்ற பிரசங்கியார்கள், உதாரணமாக நம்முடைய அண்ணன் மோகன் சி அவர்களுடைய ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி தவறாமல் சாட்டர்டே சண்டே கேட்கிறீர்கள். நம்முடைய நிகழ்ச்சி தினந்தோறும் சாயங்காலம், வாரத்துக்கு ஒரு முறை இரவு ஜெபம், பல ஆயிரங்கள் கலந்து கொண்டு கேட்கிறீர்கள். பெரிய சந்தோஷம். பல முனைகளில் மற்ற யூடியூப் சேனல்களில் பல தேவ மனிதர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். எல்லாம் கேட்கிறீங்க. ஆனால் இந்த நாட்களில் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய ஒரு காலம், கர்த்தருக்காக ஒரு சேனையை எழுப்ப வேண்டிய ஒரு காலம். சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய லீடர்ஸ், பெரிய பெரிய சுவிசேஷகர்கள், சர்வதேச சுவிசேஷகர்கள், சர்வதேச போதகர்கள் மூலமாகத்தான் ஒரு எழுப்புதல் தமிழ்நாட்டில், இந்தியாவில் வரும் என்று நீங்கள் யோசித்து கொண்டு இருக்காதீர்கள். அறியப்படாதவர்களை கொண்டு கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்ய போகிறார். ஆமேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் இந்த செய்தியை நீங்கள் இத்தனை வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறீங்க.
இல்லை வருஷங்காலம், அதாவது 5 வருஷத்துக்கு மேலே நாங்களும் ஆன்லைனில் போராடி இந்த ஊழியத்தை கர்த்தருடைய தயவுள்ள கிருபையினால் பல கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், பல பல பலதரப்பட்ட போராட்டங்கள் வழியாக போனாலும் கர்த்தர் நடத்துகிறார். அப்போ இந்த நாட்களில் பெண்கள், பைபிளில் பெண்கள் பழைய ஏற்பாட்டிலும் ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாம் எல்லாரும் அறிவோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை படிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise God.
சபை அந்த யாத்திராகமம் 20ஆம், யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும்
என்னும் தீர்க்கதரிசியானவளும்
தன் கையிலே தம்புரு எடுத்துக்கொண்டாள்.
தம்புரு எடுத்துக்கொண்டாள்.
சகல ஸ்திரீகளும் தம்புருகளோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள்.
ஆரோனின் சகோதரியாகிய மீரியாம் ஒரு தீர்க்கதரிசி என்று இந்த வசனத்தை குறித்து கொள்ளுங்கள். அவள் ஒரு தீர்க்க தரிசன ஊழியத்தை மீரியாம் செய்தாள். அப்ப தீர்க்க தரிசன அபிஷேகம் சகோதரிகளுக்கும் கொடுக்கப்படுகிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நியாயாதிபதிகளின் புத்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல, நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை படிங்க. 4ஆம் அதிகாரம்.
அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியானவள்
அக்காலத்துல பார்த்தீங்களா, தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியானவள்,
இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள்.
அவங்க நியாயாதிபதியாகவும் வாழ்ந்தார்கள், தீர்க்கதரிசியாகவும் வாழ்ந்தார்கள். லபித்தோத்தின் மனைவி தெபோராள் ஒரு தீர்க்கதரிசி, அதே நேரத்தில் நியாயாதிபதி, பன்முகம் கொண்டவள். அப்போ இந்த நாட்கள்ல, அந்த நாட்கள்லாம் சபைகளில் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். நல்ல பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் சபை நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கும். எழும்பி நின்று தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொல்லுகிறார் என்று உரைக்கிற சத்தங்கள் எல்லாம் இப்பொழுது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல, எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 2 ராஜாக்கள் 22:14 படி உல்தாள் அவள் ஒரு தீர்க்கதரிசியாக ஊழியம் செய்திருக்கிறாள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சரி, புதிய ஏற்பாட்டு காலத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்துல கர்த்தருடைய பிள்ளைகளே 21ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலர் 21:9 வசனத்தை பாருங்கள். 21:9 தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய 4 குமாரத்திகள் அவனுக்கு, யாருக்கு?
அவனுக்கு இருந்தார்கள்.
பிலிப்பு. பிலிப்பு அந்த 7 பேரில் ஒருவனாகிய பிலிப்புக்கு 4 கேர்ள்ஸ், 4 வாலிப பிள்ளைகள். அந்த 4 பேரும் தீர்க்க தரிசன ஊழியத்தில் இருந்தார்கள் என்று பைபிளில் எழுதப்பட்டிருக்குது. அப்போ பெண்கள் தீர்க்கதரிசிகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, நான் வெறும் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவரே, அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் எனக்கு இல்லை. ஆமாண்டவரே, நான் ஆழமான ஜெப ஜீவி எனக்கு வேணும். வரப்போகிற காரியங்களை முன் அறிவிக்கிற கிருபை எனக்கு வேணும். மறைவான காரியங்களை நான் கற்றுக்கொள்ளணும். ஆமேன். தரிசனங்கள், சொப்பனங்கள், தீர்க்க தரிசனங்கள் இவைகளெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்றவங்க கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, ஒரு மீரியாமை எழுப்பினீரே, ஒரு தெபோராளை எழுப்பினீரே, ஒரு உல்தாளை எழுப்பினீரே. ஆண்டவரே, அன்றைக்கு பிலிப்பினுடைய 4 பெண் பிள்ளைகளையும் 4 பேரையும் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணினீரே. அன்றைக்கு JMMல, இன்னைக்கு ஆன்லைன்ல, ஆண்டவரே டிவியில யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் வெறும் அந்நிய பாஷையை மாத்திரம் பேசிக்கிட்டு அந்த வாசலிலேயே நிற்காம ஆண்டவரே அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே நுழையத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்கு புது கிருபைய, தீர்க்க தரிசன அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கூட்டி கொடுக்கணும். வரங்களை நாடுங்கள், குறிப்பாக தீர்க்க தரிசன வரங்களை விரும்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படிப்பட்ட கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவர்கள் மேல இந்த கிருபை இறங்குவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டபடியால் கரந்தட்டி ஸ்தோத்தரித்து பாடுவோம். ஆமென்.
உமது ஜனங்கள் உம்மில் மகிழ உன்னத ஆவியால் உயிர்ப்பியுமே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உமது ஜனங்கள் உம்மில் மகிழ உமது ஆவியால் உயிர்ப்பியுமே.
ஹல்லேலூயா.
துன்பங்கள் மாற துதிகள் எழும்ப தூய ஆவியால் நிரப்பிடுமே. துன்பங்கள் மாற துதிகள் எழும்ப தூய ஆவியால் நிரப்பிடுமே. அபிஷேகியும் தேவாபிஷேகியும் ஆனந்த தைலத்தினால் சுயத்தை உடையும் சுத்திகரியும் துதியின் உடையால் அலங்கரியும்.
பாலபா ஷியாலபா லபா ரபாலமா ரியாந்தரா பாலபா.
சுயத்தை உடையும் சுத்திகரியும் துதியின் உடையால் அலங்கரியும்.
ஆமென், ஆமென்.
பெண்களும் ஊழியம் செய்ய வேண்டிய ஒரு கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். நீங்கள் சும்மா உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்டுட்டு சோத்திரம் தோத்திரம் தோத்திரம் சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை 1.5 மணி நேரம் சபையில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பாஸ்டர் போயிட்டு வரேன் பாஸ்டர்ன்ட்டு போயிடக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். உங்கள் சபைக்கு நீங்கள் புரோஜனம் உள்ள, உங்கள் குடும்பத்துக்கு புரோஜனம் உள்ள, சரியா, பட்டணத்துக்கு புரோஜனம் உள்ள ஒரு ஆத்துமாவாய் சகோதரிகள் மாறணும். உதாரணமாக பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்கள்.
அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானோ என்றாள்.
ஊருக்குள்ள போய் ஜனங்களை நோக்கி, ஒரு மனுஷன் எனக்கு சொன்னாரு, அடுத்த வசனம்.
அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். 39க்கு வாங்க. 39ஆம் வசனம். 30
நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம்
சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயின் வார்த்தையினால
அந்த ஊரிலுள்ள சமாரியரில் அநேகர்
அந்த ஊருக்குள் இருந்த சமாரியரில் அநேகர்.
அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
ஆமேன். அந்த அம்மா பைபிள் காலேஜுக்கு போல, அந்த அம்மா வேத பண்டிதரும் அல்ல, அந்த அம்மா பாஸ்டரும் அல்லது ரெவரண்டோ அல்லது டாக்டரோ இல்லை, புரியுதா? அந்த அம்மா ஒரு ஊழியக்காரனுடைய மனைவியும் அல்ல. சமாரியா நாட்டை சேர்ந்த, சமாரியா ஊரை சேர்ந்த ஒரு பாவத்தில் வாழ்ந்த ஒரு சகோதரி, அவ்வளவுதான். கர்த்தரால் மீட்கப்பட்ட உடனே அவளுக்குள்ளே ஊருக்கு போய் இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். அவளுடைய வார்த்தையின் நிமித்தம் அநேகர் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து இயேசுவை தேடி வருகிறார்கள். இதுதான் சுவிசேஷ ஊழியம். சுவிசேஷ ஊழியம் செய்கிறீங்களா? சுவிசேஷ ஊழியத்துக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குதா? டெய்லி பிரசங்கம் கேட்குறீங்க, ஆசீர்வாதத்தை தாரும் என்று நம்ம கேட்குறோம், நல்லது. ஆனால் மறுபக்கம் பிரியமானவர்களே பாருங்க, இப்போ ஈரானும் இஸ்ரவேலும் மல்லு கட்டி பல ஆயிரங்கள், சும்மா 200, 100, சும்மா 80 பேர், 50 பேர், 30 பேர் செத்துட்டாங்கன்றாங்க. அந்த கட்டடங்களெல்லாம் நிலை குலைந்து போய் கிடக்கிறத பார்த்தால் எத்தனை பேர் அப்பாவி ஆத்துமாக்கள் தானே மரிக்கிறார்கள். இவர்களெல்லாம் நித்தியத்துக்கு வருவார்களா?
இப்போ எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், அடுத்தடுத்து நகர்வுகளை பார்த்தால் பயங்கரமாக இருக்கு, விபத்துகளை பார்த்தால் வேதனையாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் சபையானது சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபடணும். நீங்களும் நானும் தானே சபை. அப்போ பிரியமானவர்களே, பெண்கள் சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துக்கு வேதத்தை திருப்பும்போது 11ஆம் வசனத்திலிருந்து படிங்க. 11ஆம் வசனத்திலிருந்து படி.
துரோவாவில் கப்பலேறி சாமோத்திரேக்கே தீவுக்கும் மறுநாளிலே நெயப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி அங்கேயிருந்து மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றுக்கு தலைமையானதும் ரோமர் குடியேறியதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்தில் சில நாள் தங்கியிருந்தோம்.
ம் ம் ஆ ம் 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 13ஆம் வசனம்.
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
ம் ம் அவங்க ஸ்திரீகளுக்கு இப்போ ஒரு பெண்கள் மீட்டிங்கு வழக்கமாக அவர் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 14ஆம் வசனம்.
அப்பொழுது தியாத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
ம் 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 ம்
பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
ம் ம் கர்த்தருடைய வார்த்தையை லீதியாள் கேட்கிறார். அவள் பெரிய பணக்காரி, இரத்தாம்பரத்தை விற்கிற ஒரு பெரிய ஒரு அந்த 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 அம்மா வந்து பெரிய ஒரு மல்டி மில்லினியர் மாதிரி. ஆனால் பவுல் பேசுனது அந்த அம்மா கேட்டவன கர்த்தனுடைய இருதயத்தை திறந்துட்டார். கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்தோன்னு என்ன நடந்தது? அடுத்த வசனத்தில் 15, அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு எங்களை நோக்கி, எங்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் எண்ணினால் எங்கள் வீட்டில் வாங்க தங்குங்க என்று வருந்தி கேட்டுக்கொண்டாள். அவளுடைய இங்கே பாருங்க, கர்த்தர் இருதயத்தை திறக்கிறாரு. இருதயம் திறந்தோன்னே வீட்டு கதவும் திறந்துருச்சு. உங்கள் வீட்டில் ஜெபக்கூட்டம் நடக்குதா? உங்கள் வீட்டில் ப்ரேயர் செல், கேர் செல் இருக்குதா? உங்கள் போதகரை அழைத்து, பாஸ்டர் எங்கள் வீட்டில் ஒரு கேர் செல் வைங்கன்னா சந்தோஷமாக வந்து வைப்பாங்க. எங்கள் வீட்டில் ஒரு குடும்ப ஜெபம் நடத்துங்கன்னா கட்டாயம் நடத்துவாங்க. உங்கள் வீடு ஒரு ஜெப கூடாரமாக மாறணும். அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நடத்திட்டு இருக்காதீங்க, அதுக்கு நம்ம ஆராதனைக்கு போகணும். அப்போ இந்த நாட்களில் பிரியமானவர்களே, சுவிசேஷ ஊழியத்தில் பெண்கள் எவ்வளவு ஆக்டிவாக இருந்திருக்கிறாங்க என்பதற்கு இந்த வசனங்களை நான் உங்களுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நான் பாரத்தோடு சொல்கிறேன், பாரத்தோடு சொல்கிறேன். அப்போ இந்த நாட்களில் நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம வந்து எவ்வளவு காலம் பிரசங்கத்தை கேட்டு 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 டைரியில் பக்கம் பக்கமாக எழுதி வச்சு, சிரிக்கிறீங்கள நான் சொல்லும்போது உண்மைதான், எவ்வளவு எழுதி வச்சு எவ்வளவோ காரியங்களை கற்றுக்கொண்டீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதனுடைய, அதாவது நான் போதுமான அளவு உணவை உட்கொள்வேனானால் என் சரீரத்தில் நான் ஆரோக்கியத்தை உணர வேண்டும்.
எந்த அளவுக்கு இன்புட் இருக்குதோ அந்த அளவுக்கு அவுட்புட் இருக்கணும். அப்போ தான் என் சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நல்ல பாட்டு பாடுறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், வசனத்தை கேட்குறோம். ஆனால் சுவிசேஷ ஊழியத்தில் உங்களை இணைத்து கொண்டீர்களா? சுவிசேஷ பாரம் உங்களுக்கு இருக்குதா? சுவிசேஷம் அறிவிக்கணுமே. மார்க்கெட் போகிறீங்க, ஒரு பழக்கடைக்கு போகிறீங்க, அளவிட்டால் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறீங்க, அங்கே யாரையாவது ஒருத்தரை சந்திக்கிறீங்க, அங்கே வசதி இல்லாத ஒரு பிச்சைக்காரர் ஒருவர் உங்கள் கையேந்தும் போது அவருக்கு ஒரு 10 ரூபாயை கொடுத்துக்கிட்டு ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு, ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது என்று ஒரு வார்த்தை சொல்ல தெரியாதா உங்களுக்கு? பாரத்தோடு சொல்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, மீன் மார்க்கெட் போகிறீங்க, ஃபிஷ் மார்க்கெட் போகிறீங்க, இப்போ அது அளவிட்டால் மட்டன் ஸ்டாலுக்கு போகிறீங்க, அங்கங்கே போகும்போது நம்ம சந்திக்கிற ஆத்துமாக்களுக்கு அளவிட்டால் கைப்பிரதி ஊழியம், கைப்பிரதி உங்களுக்கு தேவையா? எங்களை அணுகலாமே, அதற்குரிய காரியங்களை நாங்கள் செய்வோமே, கைப்பிரதி ஊழியத்தை செய்யணுமே. அப்போ இந்த நாட்களில் சுவிசேஷ பாரம் இல்லாமல், சுவிசேஷ தாகம் இல்லாமல், ஆத்தும பாரம் இல்லாமல் இருந்தால் கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன், நம்ம ஒரு புதிய ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கிக்கிட்டு இப்படித்தான் ஊழியம் செய்யணும்னு இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, பிரபலமான ஆட்களை கொண்டு அல்ல, அற்பமா எண்ணப்படுகிறவர்களை கொண்டு அறை வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை கொண்டுதான் கர்த்தர் மகிமையான எழுப்புதலை உண்டாக்க போகிறார். அப்போ இந்த நாட்களில் எல்லாரும் ஜெபிப்போம், ஆண்டவரை நோக்கி. பெண்கள் ஊழியம் செய்யணும். கர்த்தர் சித்தமானால் நாளைக்கும் தொடர்ந்து இதை பற்றி பேச போகிறேன். தேர்ஸ்டே ஈவினிங்கில் நாளைக்கு இதை பற்றி நான் தொடர்ந்து பேச போகிறேன். நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, சொல்லிட்டேன். நீங்கள் ஒவ்வொரு பெண்களும் பொதுவாக நீ ஒருவேளை நீங்கள் 50 வயதை தாண்டி இருக்கலாம், 60 வயதை தாண்டி இருக்கலாம். நான் ஒன்று சொல்லட்டா, 80 வயதை தாண்டி இருக்கலாம். நீங்களும் ஊழியம் செய்ய முடியும். எப்படி பிரதர் 80 வயசில் நிற்க முடியல, நடக்க முடியல, என் காரியத்தை நானே செய்ய முடியல, அறை வீட்டை பூட்டி கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கலாமே. சபைகளில் எங்கு பார்த்தாலும் பதவி மோகம், இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பதவி சண்டைகளும், எங்கு பார்த்தாலும் பயங்கர போலீசார் வந்து சபைக்குள்ளே போதகர்களை விசுவாசிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு அவல நிலைமை எல்லா ஸ்தாபனங்களுக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும்.
ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கணும். இயேசுவே, இயேசுவே, எனக்கு இந்த சுவிசேஷ பாரத்தை தாரும் ஆண்டவரே, தீர்க்க தரிசன அபிஷேகத்தை தாரும். பெண்களை தீர்க்கதரிசிகளாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் பயன்படுத்தி இருக்கிறீர், புதிய ஏற்பாட்டு காலத்தில் பெண்களை பயன்படுத்தி இருக்கிறீர். ஆண்டவரே, சுவிசேஷ ஊழியத்துல அந்த சமாரியா பெண்மணியை ஆண்டவரை பயன்படுத்தி இருக்கிறீர், லீதியாளை பயன்படுத்தி இருக்கிறீர். ஆண்டவரே, பிலிப்பு குமாரத்திகளை தீர்க்கதரிசிகளாக பயன்படுத்தி இருக்கிறீர். என்னையும் பயன்படுத்தும். என் வாலிப பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட கிருபையை நீங்க தரணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த கிருபை தாரும். சத்தமா ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல யாரும் இல்லைன்னா எல்லாம் கரங்களை உயர்த்தி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிங்க. எனக்கு தீர்க்க தரிசன வரத்தை தாரும். லபா லோஹோ சோக்கு மக்க சீகலை மாத்தரா ராந்தர பௌதனாந்தர பௌ நியாக்கமா லீதானமா ஷியலமா உதிரியாந்தரபா கரபௌதனா. இயேசுவின் நாமத்தினால ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை, ஒரு கிருபையின் ஆவியை, ஒரு மன்றாட்டின் ஆவியை, ஒரு ஜெப ஜீவியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஊற்றுவீராக. இப்பொழுதே ஒரு ஜெப ஜீவியம் வரட்டும். பெண்கள் எழும்பட்டும். எங்கள் தமிழக பெண்கள், எங்கள் தமிழ் இன பெண்கள், வாலிப தம்பி தங்கச்சி மார்கள் எழும்பட்டும். இயேசுவின் நாமத்தில் எழும்பட்டும். இன்றைக்கு ஒரு அறைகூவல் அவர்கள் காதுகளில் விழட்டும். யார் எனது காரியமாய் போவான் என்று உரைக்கிற கர்த்தருடைய சத்தம் ஒவ்வொரு வாலிப தங்கச்சியின் இருதயத்துல ஒலிப்பதாக. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறீர். பலவீனமான பெண்களை பலப்படுத்தும், கணவன் இல்லாத பெண்களை பலப்படுத்தி வீடுகளில கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு ஆவியை அவர்களுக்கு தாரும். வயதான பெண்களை பலப்படுத்தும், அவர்களுக்கு வேண்டிய புது கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இப்பொழுது யார் யார் வீடுகளில் இந்த சத்தம் டிவி மூலமா ஒலிபரப்பப்படுகிறதோ, கேட்குதோ, அந்த வீடுகளுக்குள்ளே ஒரு ஜெப மேகம், ஜெப ஜீவியம், ஜெப ஆவி உண்டாகட்டும், உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து கர்த்தர் பலத்த விதமாய் கிரியை செய்ய போகிறீரே, அதை நினைத்து நாங்கள் உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்தரித்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.